ஹலோ மக்களே, எல்லாருக்கும் குட் மார்னிங். டைம் என்ன மாமா?
மணி அதிகாலை 7:30 மணி.
7:30. ஸோ வந்து இப்போ நாங்கள்
7:30 மணியோட ஆள 7:10.
7:10. என்னென்னா இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ காலங்காத்தால வந்து எந்திரிச்சு க்ரீன் க்ரீனாக எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தப்பாவோட கோயிலுக்கு போகிறோம். நவபாஷான முருகன் கோயில். சித்தப்பா வந்து அங்கே one of the trustee. So அதனால் இங்கே அங்கே வந்து சிவலிங்கம் வச்சுருக்காங்க. அப்புறம் வராகி அம்மன் இப்போ பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அப்புறம் மாமா இப்படி உடம்பு மட்டும் இப்படி வரும்ல மாமா, அந்த அம்மன் பேர் மறந்து போயிட்டேன். நாங்கள் போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதெல்லாமே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸோ வராகி அம்மன் பிரதிஷ்டை பண்ணி 48 டேஸ் வந்து நாளையோட முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து சித்தப்பா அபிஷேகம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் சொல்லியிருந்தோமா. ஸோ டேடி மம்மி ரெண்டு பேரும் ஷூட் போயிட்டாங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து காலையில் குட் பாய் குட் கேர்ள்ஸாக கோயிலுக்கு கிளம்பிட்டோம்.
உண்மையாக அந்த கோயில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு அங்கே முருகன் வந்து ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதாவது பழனியில் எப்படி நவபாசன முருகன் இருக்காரோ அதே மாதிரி இங்கே இருக்குது.
நவபாஷாணம்.
அதுவும் நம்ம Chennai யில். ஸோ அந்த கோயில் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த கோயில் வந்து நம்ம போய் சாமி கும்பிடும் போது ஆம்பளை எல்லாம் சட்டையை அவுத்து தான் போய் சாமி கும்பிடணும்.
ஆமாம்
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த முருகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கும்.
ஆமாம்.
அது வேர்க்க நம்ம பார்க்கலாம். நைட் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருநீர் வந்து பூசி வச்சுருவாங்க ஃபுல்லாக, உடம்பு ஃபுல்லாக. காலைல வந்து பார்த்தோன்னா முத்து முத்தாக வேர்த்து அது வந்து அப்படியே நிற்கும்.
ம்
அது சூப்பராக தெரியும். அதை வந்து பார்த்திங்கன்னா நிறையா மருந்தாலாம் கொடுக்குறாங்க, நோய்களுக்கு சாப்பிட்றாங்க.
எஸ்,
அந்த மாதிரி நிறையா விஷயம் அங்கே இருக்குது. இன்னும் நீங்கள் அங்கே போய் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறோம்.
ஆமாம். இன்னைக்கு என்ன எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி green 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 green. வாங்க, இன்னும் கொஞ்சம் வேகமாக நம்ம வரலாம்.
ஸோ நாங்கள் சொன்னோம்ல அந்த கோயில் இதுதான். ஸோ எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோயில் நவபாஷண முருகர் மற்றும் வடபழனி சித்தர் பீடம். வாருங்கள்.
இவர் தான் இந்த ஊரு, இந்த ஊருன்ற இந்த கோயில் பெரிய
இந்த கோயில் அறக்கட்டளையில் உறுப்பினர்
பெரிய பூசாரி.
நுழைந்ததுமே விநாயகர், நவசக்தி விநாயகர்.
இவர் தான் சிறப்பு. என்னென்னு பார்த்தா எப்பயுமே ஆதி முதல் அப்படின்னும் போது அவர் தான் வந்து ஸ்டார்டிங். அதனால் வந்து அவரை கும்பிட்டு தான் அடுத்து நம்ம போக போகிறோம்.
ஆமாம். வாங்க சாமி சொல்லுங்க சாமி. எங்கள் வராகி அம்மன் ஐயனாருக்கு.
இந்த நம்மளுடைய கோவிலுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா, இங்கே சுவாமி வந்து நவபாஷாணம் அப்படின்னு சொல்லி மருந்தாக செய்து வச்சுருக்கோம். 9 பாஷாணங்கள் 93 கூட்டு மூலிகையால் செய்தது. இங்கே முதல் தளத்தில் இருக்கக்கூடிய முருகர் சிலை. அதே போல் தரை தளத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்ச உடனே முருகருடைய அஸ்திரமான கம்பீரமான வேல். அதை தொடர்ந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா விநாயகர், அதாவது எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம எந்த காரியம் தொடங்கினாலும் முதல்ல விநாயகர் தான் நம்மளுக்கு முழு முதற் கடவுள் அப்படின்றதுனால விநாயகரை கும்பிட்டுட்டு ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த காரியங்கள்லாம் வெற்றிகரமா அமையும், ஜெயமாகும் அப்படின்னு பேர். அதாவது தடைகளை அகற்றக்கூடியவர் விநாயகர் அப்படின்னு பேர். அதனாலதான் அவருக்கு விக்ன ஈஸ்வரர் அப்படின்னு, விக்னேஸ்வரர் அப்படின்னு பேர். விக்னம் அப்படின்னா தடை, துன்பம், தாமதம் அப்படின்னு சொல்லி நிறைய அர்த்தங்கள் சொல்லலாம். அதையெல்லாம் அகற்றக்கூடியவர், அதனாலதான் அவருக்கு விக்னேஸ்வரர் அப்படின்னு பேர். அதான் முதலாவது சன்னதி, அதாவது கோவிலுடைய வாசல்ல நுழைஞ்ச உடனே விநாயகர் இருப்பார். விநாயகரை வணங்கிட்டு உள்ள வந்தோம் அப்படின்னா முதல் சன்னதியா வடபழனி சித்தர், நம்முடைய இந்த எல்லா விஷயங்களுக்கும் ஊன்றுகோலாக இருந்த குருநாதர், எல்லாத்துக்கும் குருநாதர் அவர் தான். இந்த கோவிலுடைய ஸ்தாபகரான நம்முடைய ரமேஷ் ஐயாவுக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வடபழனி சித்தர் தான் இருக்கார். ஐந்தார்க்கினியனார் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தரின் வழியில வந்தவர் வடபழனி சித்தர். வடபழனி சித்தர் கூட 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய காலத்திலிருந்தே நம்மளுடைய ஐயா ரமேஷ்குமார் அவர்கள் நம்ம சித்தருடைய இருந்திருக்காரு. இப்போ அவருடைய அருளால இந்த ஸ்தாபனமானது மென்மேலும் வளர்ந்து நேரா, அதாவது வடபழனி சித்தருடைய சன்னதிக்கு நேர் மேல முதல் தளத்துல முருகரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அதே போல கோவிலுடைய கோபுரம் மிக உயரமாக 9 அடுக்குகளாக காட்சி தந்துட்டு இருக்கு. இந்த தரைத்தளத்துல மற்ற சுவாமிகள் பார்த்தீங்கன்னா நவபாஷாணத்துல செய்த வராகி அம்மன். வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா விவசாய கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. விவசாயத்துக்கு ரொம்ப உகந்த தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. கையில வந்து நம்ம உழுகக்கூடிய அந்த உழுகு ஏர் உழுவோம், அந்த ஏறு, அதே போல விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எல்லாம் ஆயுதங்களை எல்லாம் கையில வச்சிருப்பாங்க. அஸ்திரங்களுக்கெல்லாம் அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். பிரத்திங்கிராமனை எப்படி ஆயுதங்களுக்கெல்லாம் அதிபதினு சொல்லுவோமோ அது போல நம்ம வாராகி அம்மன் வந்து அஸ்திரங்கள், அதாவது விவசாயத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய கரங்களை கொண்டு சுவாமி இருக்காங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாடத்துல வள்ளி தெய்வானையோட தம்பதி கோலத்துல முருகப்பெருமான் இங்க உற்சவர் மூர்த்தியா இருக்கார். விசேஷ நாட்கள்ல சுவாமிக்கு இங்க சிறப்பு பூஜைகள், சத்ரு சம்ஹார ஹோமங்கள் போன்ற விசேஷமான ஹோமங்கள்லாம் செய்துட்டு வரோம். அதை தொடர்ந்து சுவாமிக்கு பக்கத்து சன்னதி பாத்தீங்கன்னா அதே ஒரு கோபுரத்தோட பாதரச லிங்கம் அப்படின்னு பாதரசம் அப்படின்னா திடமா, அதாவது திரவ நிலையில இருக்கக்கூடிய ஒரு உலோகம் அப்படின்னு சொல்லுவோம். இரும்பு, தங்கம், வெள்ளி இதெல்லாம் பாத்தீங்கன்னா கெட்டியா இருக்கும், அதாவது திடமா இருக்கும். ஆனா இந்த பாதரசம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம கையில வச்சா உருண்டு ஓடும், திரவ நிலையில இருக்கும். அதுல வந்து வெள்ளி, அப்புறம் பாஷாண மூலிகை, விராலி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகையிலிருந்து இருக்கக்கூடிய சாறை சேர்த்து சுவாமிக்குடைய உருவத்துல அச்சு செஞ்சு அதுல சிவபெருமான் ரூபத்துல 2.5 அடி உயரத்துல இந்த சுவாமிக்கு வந்து பாதரச லிங்கத்துடைய ரூபத்துல இவருடைய பேர் பாத்தீங்கன்னா விஸ்வநாதீஸ்வரர். விஸ்வநாதீஸ்வரர் விசாலாட்சி அம்மனை சேர்த்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த சுவாமிக்கு மேல பாத்தீங்கன்னா கங்காதீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய விக்கிரகம். சுவாமி பாத்தீங்கன்னா இந்த பூமியில 7 இடத்துல குறி சொல்லி 4வது இடத்துல குழி தோண்டும் போது சுவாமி இந்த பூமியில இருந்து இங்க அருள் பாலிச்சு எழுந்தருள் இருக்கார். அதனால இந்த சுவாமியை வந்து சிவபெருமான், அவரும் சிவபெருமான் தான். அதாவது கங்கை கரை ஓரத்துல புலித்தோல் அணிந்து சுவாமி தியான கோலத்துல இருக்கார் சிவபெருமான். அவருக்கு கங்காதீஸ்வரர் அப்படின்னு பேர். அந்த சுவாமியும் இங்கேயே பிரதிஷ்டை பண்ணிட்டோம். அதே பாத்தீங்கன்னா பக்கத்துல இந்த சிவபெருமானுடைய சன்னதியோட ஹோஷ்டத்துல துர்கை அம்மன் இருக்காங்க. ஹோஷ்டத்துல துர்கை அம்மன், துர்கை அம்மனுக்கு பக்கத்துல 27 சர்ப்பங்கள். இதுல மொத்தம் 27 நாகங்கள் இருக்கு. நம்மளுக்கு நட்சத்திரம் பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள். அதாவது அஸ்வினியில இருந்து ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரத்துக்கு உண்டான சர்ப்பங்கள் நம்முடைய ஜாதகத்துல மற்றும் நம்முடைய சரீரத்துல இருக்கக்கூடிய சர்ப்ப தோஷங்கள், நம்முடைய முன்னோர்கள் வழியில வந்த நம்மளுடைய பாபங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி இந்த நாகங்களுக்கு உண்டு. நம்ம இங்க பரிகாரம் செய்யணும் அப்படின்னா உங்க கையால சுவாமிக்கு மஞ்சளும் பாலும் அபிஷேகம் செய்து நம்மளுடைய பாவசாகங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணிக்கக்கூடிய இடமா இந்த இடம் இருக்கு. இவங்களுக்கெல்லாம் அதிபதி தெய்வம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மச்சாரம்மன், திண்டுக்கல் அம்மச்சாரம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர்த்துடைய விசேஷமான குல தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மச்சாரம்மன்னா ரொம்ப ஃபேமஸ் அவங்க. இந்த சுவாமி பாத்தீங்கன்னா விஸ்வரூபமா, அதாவது பெரிய கழுத்து கொண்ட பெரிய தலை கொண்ட ரூபத்துல சுவாமி இங்க கழுத்துடைய பகுதியோட இருக்காங்க. இந்த சுவாமிக்கு கீழே பாத்தீங்கன்னா 2 நாகங்களுக்கு இடையில ஸ்ரீ சக்கரம் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ சக்கரம் எதுக்கு அப்படின்னா அம்பாளுடைய அம்சம். இங்க நம்ம மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில்ல பாத்தீங்கன்னா சுவாமியோட அந்த ஸ்ரீ சக்கரம் தான் பெருசா இருக்கும். அதான் அந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு தான் இங்க பெரிய விசேஷம். இந்த ரூபம் வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது இந்த பால் இந்த சக்கரத்துல பட்டு இந்த சக்கரத்துடைய ரூபம் இன்னும் நல்லா அழகா தெரியும். சுவாமியுடைய விசேஷம் பாத்தீங்கன்னா திருமண தடைகள், நம்மளுக்கு லேண்டு சம்பந்தப்பட்ட, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகத்துல அதே மாதிரி வியாபாரத்துல இருக்கக்கூடிய தடைகள், எதிரிகளுடைய தொந்தரவு, கடன் தொல்லைகள், இதெல்லாம் வந்து சுவாமி இங்க நம்மளுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் கிட்டே வீடியோ நல்லா இருக்கும்.
இந்த ஆலயத்துடைய காவல் தெய்வமான காலபைரவர், சேத்திரபாலகர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் காலபைரவர்கிட்ட சாவியை வச்சு எடுத்துட்டு போவாங்க. சாவியை வச்சு எடுத்துட்டு போனோம் அப்படின்னா அந்த இடம் பாதுகாப்பா இருக்கும். ஏன்னா பூட்டை நம்பிதான் நம்ம எல்லாரும் பூட்டிட்டு போறோம் ஒரு இடத்த. அந்த பூட்டை நம்பி தான் நம்ம வெளியே ஊருக்கு போறோம். இல்லை ஏதாவது ஒரு கடை ஸ்தாபனம் வச்சிருக்கோம்னா அந்த இடம் சேஃபா இருக்கு, பாதுகாப்பா இருக்கு அப்படின்னா அந்த பூட்டை நம்புறோம். அதனால காலபைரவர்கிட்ட சாவியை வச்சு எடுத்துன்னு போறது இன்னும் நம்மளுக்கு பாதுகாப்பு அப்படின்னால சேத்திரபாலகரான காலபைரவர். இந்த ஆலயத்துடைய விசேஷங்கள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தோறும் இங்க விசேஷமான பூஜைகள்லாம் செய்துட்டு வரோம். காத்தால 5 மணிக்கு நட திறந்து வாராகிக்கு விசேஷமான அபிஷேகங்கள் செய்யறோம். பக்தர்கள் தங்கள் கையால சுவாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் இங்க கிடைக்கும். வியாழக்கிழமை தோறும் காத்தால 5 மணிக்கு வந்து இந்த வாராகி பூஜையில கலந்துக்கணும் அப்படின்னா இந்த பாக்கியம் கிடைக்கும். அதே போல 12 மணில இருந்து 2 மணி வரைக்கும் நம்ம வடபழனி சித்தருக்கு விசேஷ குரு பூஜை நடக்கும். ஏன்னா வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லக்கூடியது குருவாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவாசனம் அப்படின்னா வியாழக்கிழமை குருமார்களுக்கெல்லாம் உகந்தது. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமியும் குரு நம்மளுடைய குருமார்களுக்கெல்லாம் ரொம்ப உகந்தவ நாள். அன்னைக்குதான் நம்ம அவங்களை நினைச்சு பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா அந்த குருவெல்லாம் நம்மளை தேடி வருவாங்க.
அதனால பௌர்ணமியும் வியாழக்கிழமையும் குருக்களுக்கு விசேஷம். ஆனால் இங்கே 12 to 2 சுவாமிக்கு அதே போல பக்தர்கள் கையால் பால் அபிஷேகம் செய்யப்பட்டு விசேஷ பூஜைகள்லாம் செய்து 2 மணி அளவில் விசேஷமா அன்னதானங்கள் ஒரு 300 பேர் 400 பேர் சாப்பிட்ற அளவு வாரந்தோறும் தவறாமல் செய்துட்டு இருக்கோம். செவ்வாய்க்கிழமை முருகருக்கு விசேஷன்றனால அவருடைய சார்பின் பேர்ல முருகருடைய சார்பில் இங்கே அன்னதானம் செவ்வாய்க்கிழமை நடந்துட்டு இருக்கு. சஷ்டி கிருத்திகை எப்போ வந்தாலும் நம்ம கோவில்ல அன்னதானம் வர பக்தர்கள்லாம் வயிறும் மனசும் நிறைஞ்சு போகணும் அப்படின்னு நம்மளுடைய ரமேஷ் ஐயாவுடைய எண்ணக்கோள்களுக்கு இணங்க இங்க எப்போ வந்தாலும் அன்னதானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி வரலாம். அதனால நம்ம கோயில் எப்போ வர அன்னதானங்கள் நடந்துட்டு இருக்கும். விசேஷ பூஜைகள் பக்தர்கள் இங்க வந்தா மன நிறைவா போறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இங்க நாங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல பௌர்ணமி அன்னைக்கு இரவு 8 மணி அளவுல அக்னி பூஜைன்னு சொல்லி குருவுக்கு விசேஷமா பூஜை நடக்கும். அப்ப ஐயா வந்து குருவை நினைச்சு தியானத்துல உட்கார்ந்து நம்மளுக்கு அந்த அவருடைய ஆசீர்வாதத்தை அவர் வாங்கி தராரு. அன்னைக்கு விசேஷங்கள் நம்மளுக்கு ஏதாவது தடைகள் ரொம்ப பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னா அன்னைக்கு அவர்கிட்ட வந்துட்டு போனோம் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில நம்மளுக்கு தீர்வுகள் கிடைச்சிட்டு இருக்கு. இது எப்படி இந்த தீர்வுகள் கிடைக்குது அப்படின்றது எங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்னா போக போக வாரந்தோறும் மாசந்தோறும் அந்த பௌர்ணமி அன்னைக்கு கூட்டம் ரொம்ப அதிகமாகுது. ஏன்னா நிறைய பேர் அதை குருவுடைய அருளால நிறைய பேர் அவர் வரவேற்கிறாரு. அது மூலியமா இங்க நிறைய பேர் அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய வராங்க அப்படின்றனால அன்னைக்கு ராத்திரி 9 மணி 10 மணியெல்லாம் ஆயிடுது. அதனால அவங்க வெளியில போய் வீட்டுல போய் மறுபடியும் சாப்பிடணும், இல்லை வெளியில கடையில சாப்பிடணும், கடையில போய் சாப்பாடு கிடைக்காம வீட்டுக்கு போயிடுவாங்க. அதனால இங்கேயே அன்னைக்கும் அன்னதானம் செய்து கொடுத்துறோம். பக்தர்கள் இங்கேயே பூஜையும் முடிச்சுட்டு திருப்தியா மனசு நிறைய வயிறு நிறைய சாப்பிட்டு போற மாதிரி அன்னதானங்கள் நடந்துட்டு இருக்கு. கோயிலுடைய விசேஷங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மருத்துவம் சார்ந்து இருக்கு. பாஷாணத்தில் படக்கூடிய அந்த பால், பஞ்சாமிர்தம், தேன், விபூதி, சந்தனம் இதெல்லாம் நம்ம பிரசாதமா எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா சுவாமியுடைய பாஷாணத்துல பட்ட பொருட்கள்லாம் மருந்தாக மாறி நம்மளுக்கு கிடைக்கும். முக்கியமா அந்த விசேஷத்துக்காக சுவாமி வந்து நம்மளுக்கு இங்க நவபாஷாண ரூபத்துல அருள்பாலிச்சு கொண்டிருக்கிறார். மேலும் மேலும் அனைத்து பக்தர்களும் ஆலயத்திற்கு வந்து பலனடையுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி.
அவ்வளோ சாப்பிடுவாருன்னு.
சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ காமசம்பூஷாணம் அத்வபூர்வ லக்ஷ்மீம் ஜாதவேதோ மாவஹ தாமாவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீம் மனபகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் வந்தேயம் காமஸ்வம் புருஷாணம் ஸ்ரீயம் வாசய மே குலே மாதரம் பத்மமாலினீம் கந்தத்வாராம் புராதரிஷாம் நித்யபுஷ்டாம் கரீஷிணீம் யாத் தேவீம் வாஜகமனயந்த தேவாः மூஷிகயோர்வாயுஸ்திஷ்டதோ சந்திராதித்தௌ திஷ்டேதாம் கர்ணயோரஸ்வினோ நிரைரங்கைருவாம் சரோஜ.
அரோகரா.
அரோரா.
மாலை எங்க? மாலை போட்டுக்கா. மாமாவுக்கு ஒரு துண்டு வாங்க.
என்னது?
வேலைக்கு போகிறேன்றதை ரெஜிஸ்டர் பண்ணுறேன்.
மகாகணபதயே விகடோத்கடசுந்தரதந்திமுகம் புஜகேந்திர சுஷர்பகதாபரணம் ரஜநீரகஜேந்திர கணாதிபதிம் பிரணதோஸ்மி விநாயகம் அஸ்திமுகம். குபேராய வை ரவணாய மகாராஜாய நமஹ.
எடுத்து கொடுங்க.
அபிராமி அபிராமின்னு கேளுங்க.
ஆ, ஒரு ஒரு கப்பா.
முதல்ல
Thank you.
Thank you, no mention.
Abirami.
அவங்க வாங்கிட்டாங்க.
தானியம் தனதம் துலாதம் சகசிரம் சம்வத்சரம் தீர்க்கமாயு சர்வேஷாம் நவபாஷண ராஜவராய பரமே. நாங்கள் எடுத்துன்னு போயிட்டு எல்லாமே ஃப்ரேம் போட்டு வந்தோம். எப்படி நம்ம ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அது எழுச்சி நடக்கிற வரைக்கும் நம்ம எப்படி கவனமாக இன்னும் அவங்களுடைய சக்தி அதிகமான உங்களுக்கு அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த 48 நாட்கள்.